Hi friends, welcome. Bharathi Kannamma future எபிசோடில் வரக்கூடிய ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ஆல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. பாரதி ஹேமாவை பைக்கில் கூட்டிகிட்டு ஸ்கூலுக்கு வருவார். ஸ்கூலில் ட்ராப் பண்ணிவிட்டு இப்போது அங்கேருந்து கிளம்பி போகிறாரு. கண்ணம்மாவும் லக்ஷ்மியும் ஸ்கூலில் தான் இருப்பாங்க. ஹேமாவும் லக்ஷ்மியும் பாரதிக்கு பாய் சொல்கிறாங்க. அப்போது லக்ஷ்மி மனசில் நினைக்கிறாங்க, கண்ணம்மாவும் பாரதியும் ஒன்றா சேர்ந்து போகிற மாதிரி. பாரதி தான் லக்ஷ்மியோட அப்பா அப்படின்ற உண்மை லக்ஷ்மிக்கு தெரிய வந்துடும். அதுக்கான வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, தேவைப்பட்ட போய் செக் பண்ணிக்கோங்க. பாரதி ஹேமாவுக்கும் லக்ஷ்மிக்கும் பாய் சொல்லிட்டே பைக் ஓட்டிட்டு போகிறாரு. அதனால ஆப்போசிட்டில் வந்த ஆட்டோவை கவனிக்கலை. அதனால பாரதிக்கு சின்னதாக ஆக்சிடென்ட் ஆயிடுது. ஸ்கிட்டாகி கீழே விழுந்துடுறாரு. பாரதியோட பைக் இப்போ பாரதியோட கால் மேலே விழுந்திருக்கு. குமார் அண்ணனோட ஆட்டோ தான் அது. பாரதி கீழே விழுந்ததை பார்த்த உடனே என்னாச்சு சார் வேகமாக வராரு. கண்ணம்மா, ஹேமா, லட்சுமி மூணு பேருமே பதறி போய் பாரதி கிட்டக்க வராங்க. பாரதியோட காலில் அவரோட பைக் விழுந்திருக்கு. அவரால் எந்திக்க கூட முடியலை. அதனால கண்ணம்மா அந்த பைக்கை அவங்களே தூக்குறாங்க. அதுக்கப்புறமா பாரதி எந்திரிச்சு பார்க்குறாரு. அவரால் எழுந்திருக்கவே முடியலை, காலு பிசங்கிருக்கு. கண்ணம்மா வேகமாக பாரதியோட காலில் சுளுக்கு எடுத்து விடுறாங்க. கண்ணம்மா பாரதிக்கு ஹெல்ப் பண்ணுறத ஹேமா பார்க்குறாங்க. சமையலம்மா நம்ம டேடியை கல்யாணம் பண்ணிக்கிட்டா இதே மாதிரி தான் எப்போதும் நல்லா பார்த்துப்பாங்க அப்படின்னு மனசில் நினைக்கிறாங்க. கண்ணம்மா பாரதி எழுந்து நிற்கிறதுக்கு கையை பிடிச்சி சப்போர்ட்டிவாக ஹெல்ப் பண்ணுறாங்க. பாரதி எழுந்து நின்ன உடனே கண்ணம்மாவோட கையை வேகமாக தட்டி விடுறாரு. அதை பார்த்ததும் லக்ஷ்மி நினைக்கிறாங்க, அம்மா அப்பா மேலே பாசமாக தான் இருக்கிறாங்க, நான் அப்பா தான் அம்மா மேலே கோபப்படுறாரு அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அப்பா மேலே எனக்கு கொஞ்சம் கூட கோபமே வரமாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறமா பாரதி கிளினிக்கு போயிடுறாரு. அங்கே வெண்பா பாரதியை பார்க்குறதுக்கு வராங்க. உனக்கு ஒரு குட் நியூஸ் சொல்கிறேன் பாரதி அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன குட் நியூஸ் அப்படின்னு பாரதி கேட்குறாரு. அடுத்த ஹியரிங்கில் உனக்கு கண்டிப்பாக டைவர்ஸ் கிடச்சிருமா, நம்ம வக்கீல் என்கிட்டக்க சொன்னார் அப்படின்னு சொல்கிறாங்க. செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கிறத பற்றி கொஞ்சம் யோசி பாரதி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக லஞ்ச் டைமில் இப்போ கண்ணம்மா டீச்சர்ஸ்க்கெல்லாம் லஞ்ச் கொண்டுட்டு ஸ்கூலுக்கு வராங்க. கண்ணம்மாவை பார்த்த உடனே ஹேமா ஓடி வந்து சமையலம்மா அப்படின்னு ஹக் பண்ணிக்கிறாங்க. அவங்க கிட்டக்க பேசணும் சமையலம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு டைம் ஆச்சு ஹேமா, நான் போய் டீச்சர்ஸ்க்கெலாம் லஞ்ச் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க கண்ணம்மா. லக்ஷ்மி இப்போ அவங்க வராங்க. லக்ஷ்மி கிட்டக்க ஹேமா சொல்கிறாங்க, நீ போய் டீச்சர்ஸ்க்கெலாம் லஞ்ச் கொடுக்குறியா லக்ஷ்மி, நான் சமையலம்மா கிட்டக்க முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி இப்போ அந்த லஞ்சை எடுத்துகிட்டு டீச்சர்ஸ் கிட்ட கொடுக்கறதுக்காக போகிறாங்க. ஹேமா கண்ணம்மா கிட்ட கேட்குறாங்க, நான் உங்ககிட்டக்க பேசின விஷயத்தை பற்றி யோசிச்சு பார்த்தீங்களா சமையலம்மா அப்படின்னு கேட்குறாங்க. கண்ணம்மா பதில் எதுவுமே சொல்லாமல் யோசிச்சுட்டே இருக்கிறாங்க. பதில் சொல்லுங்க சமையலம்மா அப்படின்னு ஹேமா கேட்குறாங்க. உங்களுக்கு என்னோட டேடியை கல்யாணம் பண்ணிக்கிறதுல சம்மதம் தானே அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் லக்ஷ்மியோட டேடியை டைவர்ஸ் பண்ணிவிட்டு என்னோட டேடியை கல்யாணம் பண்ணிக்கோங்க சமையலம்மா அப்படின்னு சொல்கிறாங்க.
எனக்கு அம்மா கிடையாது, அம்மா இல்லாததுனால அப்பா டைவர்ஸ் பண்ணணும் அப்படின்ற அவசியமும் இல்லை, நீங்கள் மட்டும் சம்மதம் சொல்லுங்கள் சமையலம்மா அப்படின்னு கேட்குறாங்க. லக்ஷ்மி இப்போ அவங்க வந்துடுறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிடுங்க, எனக்கு முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்ணம்மா ஹேமா கிட்டக்க பதில் எதுவுமே சொல்லாமல் வேகமாக போயிடுறாங்க. ஏன் அம்மா கிட்டக்க நீ அப்படி என்ன முக்கியமான விஷயம் பேசின ஹேமா அப்படின்னு லக்ஷ்மி கேட்குறாங்க. அது வந்து லக்ஷ்மி அப்படின்னு ரொம்ப தயங்கி தயங்கி சொல்கிறாங்க ஹேமா. சமையல் அம்மாவை எங்கள் டேடியை கல்யாணம் பண்ணிக்க சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கேட்ட உடனே லக்ஷ்மி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதுக்கு உன்னோட டேடி சம்மதிப்பாரா அப்படின்னு லக்ஷ்மி கேட்குறாங்க. தெரியல, ஆனால் உனக்கு இதில் இஷ்டமா லக்ஷ்மி அப்படின்னு கேட்குறாங்க ஹேமா. லக்ஷ்மி மனசில் நினைக்கிறாங்க, நீ நான் அம்மா அப்பா நாலு பேருமே ஒன்றா சேர்ந்துருந்தா அது நல்லா தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஹேமா கிட்டக்க லக்ஷ்மி சொல்கிறாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஹேமா, நீ உன்னோட டேடியை சம்மதிக்க வை, நான் என்னோட அம்மாவை சம்மதிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றத. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.